ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ungalil oruvan one two three பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. வாங்க ஃப்ரெண்ட், இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான கார சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே அல்டிமேட்டாக இருக்கும். இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள் பார்த்துலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம், ரெண்டு பழுத்த தக்காளி, பத்து பல் பூண்டு, ஒரு பீஸ் இஞ்சி, கொஞ்சோண்டு புளி. நான் மெயின் டிஷ்ஷாக சொன்னேன், நான் டிஃப்ரெண்ட்டான ரெண்டு பொருள் சொன்னேன் இல்லைங்க ஃப்ரெண்ட். இதுக்கு டிஃப்ரெண்ட் கொடுக்க போகிறதே இந்த பத்து வ அஞ்சு வரமிளகாவும் ஒரு டீஸ்பூன் ஜீரகம் தான். இதுதான் இன்றைக்கி ஹைலைட்டே இந்த சட்னிக்கு.
கடாயை வச்சாச்சு.
கடாய் வச்சுட்டு இப்போ ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட். நான் எப்போவுமே சமையலுக்கு யூஸ் பண்ணுறது மரசெக்கு நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். ஒரு ரெண்டு டீ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுருக்கேன். இப்போ வந்து நம்ம எண்ணெய் நல்லா காஞ்சிக்கிச்சு. பத்து பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் இஞ்சி இப்போ இதில் போடலாம் ஃப்ரெண்ட். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு வரமிளகா எடுத்து வச்சுருக்கேன், அதை இது கூட போட்டுறேன். இது வந்து இப்போ வரமிளகா போட்டேன். இதில் பாருங்கள், ஒரு டீஸ்பூன் ஜீரகம் வச்சுருக்கேன், அதை இதில் போட்டுக்கலாம். இது நாளையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகிற மாதிரி எண்ணெயிலே போட்டு நம்ம நல்லா வறுத்துக்கணும், இது பண்ணணும். வ எண்ணெயிலே போட்டு நம்ம கொஞ்சம் நேரம் வறுபட விடலாம். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வெங்காயத்தை நல்லா சேர்த்துக்கலாம். இந்த சட்னி உங்களுக்கு கொஞ்சம் குயிக்காக முடிஞ்சிடும், எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இது எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே நாங்கள் இது. இப்போ வெங்காயம் வணங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நல்லா பழுத்த தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துடலாம். அடுத்தது ஒரு கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு பீஸ் இருக்கும் புளி, இதை வந்து சேர்த்துடலாம். இதில் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் கொஞ்சம் உப்பு கம்மியாக தான் சாப்பிடுவோம். உங்களுக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா வணங்கிடுச்சு, நல்லா வணக்கியாச்சு. இப்போ இதை நான் ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தாளிப்பு போது காட்டுறேன்.